ஸ்ரீராம் ஸ்ரீராம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீரங்கம் ஸ்ரீ நம்பெருமாள் உற்சவமூர்த்தி களவாடியது குறித்து காவல்துறையில் நான் கொடுத்த புகார், அது எதிர்த்து பலர் விமர்சனம் செய்து என்னை கேள்வி கேட்டிருந்தார்கள். நான் சொன்னது பொய் என்று சொன்னார்கள். அதனாலே எனக்கு இருந்த பல ஆயிரம் கேள்விகளில் ஒரு நூற்றி ஐம்பது கேள்வியை மட்டும் சென்ற வருடம் ஜனவரி மாதம் கேட்டிருந்தேன். இன்று வரை அதில் ஒரு கேள்வி கூட பதிலில்லை. இதற்கான முதல் பாகத்தை ஏற்கனவே பதிவேற்றம் செய்துள்ளேன். பார்க்காதவர்கள் அதை பார்த்து விட்டு தொடருங்கள். இங்கேருந்து பார்த்தாலும் அந்த கேள்விகள் நியாயமாக தான் இருக்கும். எந்த கேள்விகளுக்கும் எப்படி கேட்டாலும் ஒன்று தான். இது நான்காவது பாகம். இந்த பாகங்களை நீங்கள் கேட்டு தெளிவு பெறுவீர்கள். இதற்கான விடையை நாம் விரைவிலே பெருமானின் அனுகிரகத்தோடு கிடைக்கப் பெறுவோம். நம்பெருமாள் எங்குள்ளார் என்ற கேள்விக்கு விடை கிடைக்கப் பெறுவோம் என்று உறுதியாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். போன வருடம் பார்க்காதவர்கள் இது மீண்டும் ஒரு முறை பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இதை மீண்டும் ஒளிபரப்புகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பெருமாளுக்கு உபயோகப்படுத்தின தங்கம் வெள்ளி முதலிய உபயோகங்கள் மீதம் இருக்கிறதான்றதை பற்றி போன பாகத்தில் பார்த்தோம். இப்போ அது தொடர்ந்து கேட்கிறேன். இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு முதல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரை உற்சவர் நம்பெருமாளை பொதுஜன சேவைக்கு விடா விடவில்லை என்றிருக்கும்போது பல முக்கிய புள்ளிகள் கோவிலில் நடந்தது பெருமாளுக்கான திருமேனி சீர் செய்யும் திருப்பணி என்று எப்படி சமூக வலைத்தளங்களில் எழுதுகின்றனர்? இவர்களுக்கு உள்ளே நடந்தது என் நடந்தது என்ன என்று எப்படி தெரியும்? நிறைய பேர் நான் நான் எழுதுறதை பார்த்துட்டு பொய் சொல்கிறாங்க ரங்கராஜன், அன்னைக்கு நடந்தது பெருமாள் திருமேனி சரி செய்யும் வழிதான் அப்படின்னு ஆணித்தரமாக அவர்களுடைய சமூக வலைத்தளங்களில் எழுதுகின்றார்கள். அதெல்லாம் யாருன்னு குறித்து வச்சிருக்கேன். இவர்கள் எப்படி இவ்வளவு திட்டவட்டமாக இவர்கள் சொல்ல முடியும்? இவர்கள் உள்ளே போய் பார்த்தார்களா? பொதுமக்கள் இவர்கள் சொல்லப்படுவது என்னன்னா, ஸ்தலத்தார் தீர்த்தக்காரர்கள் அர்ச்சகர்களையே உள்ள விடாத சமயத்துல பொதுமக்களான இவர்களுக்கு உள்ளே என்ன நடந்தது என்று இவர்களுக்கு எப்படி தெரியும்? இவர்களுக்கு பிரத்யேகமாக இவர்களுக்கு எப்படி ஒரு அனுமதி கொடுக்கப்பட்டது? யார் கொடுத்தார்கள்?
இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு முதல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரை கோவில் முறை அர்ச்சகர்கள் யார் யார் இருந்தனர் இந்த விவரத்தை ஏன் நிர்வாகம் மூடி மறைக்கின்றது? அந்த மூணு நாளைக்கு இந்த முரளி அர்ச்சகர் என்ன சொல்கிறார், நாங்கள்லாம் முறை அர்ச்சகர்கள்லாம் அன்றைக்கி போனோன்னு ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்கார் ஒரு தொலைக்காட்சிக்கு. அப்போ அவர்கள் யார் யார்? ஏன்னா அவர்கள் போனாக்கா அவர்களும் உடந்தை, நடந்த குற்றத்திற்கு உடந்தை அவர்களும். அவர்கள் யாருன்னு ஏன் வெளியில சொல்லாமல் நிர்வாகம் மூடி மறைக்கிறது? இத்தனை நாத்துக்கு இந்த மூணு நாள் கரெக்டாக சொல்கிறேன், இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, இருபத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, இந்த மூணு நாள் கோவிலில் யார் அர்ச்சகர்களாக இருந்தார்கள் என்ற ஆவணம் வெளியிலே வந்தால் உண்மை வெளியே வரும். இதை ஏன் வெளியில சொல்ல மாட்டேங்கிறீங்க? திருமேனி வேலை நடைபெறும் போது நகை சரிபார்ப்பு அலுவலர் இருந்தாரா? அந்த வேலை பண்ணும்போது அந்த நகை சரிபார்ப்பு அலுவலர் அங்கே இருந்தாரா? மற்றவர்கள் யார் இருந்தான்றதையும் சேர்த்துக்கலாம். அவர் இல்லை என்றால் ஏன் இல்லை? இருக்கணுமே, ஏன் இல்லை? இருந்தால் என்றால் அவரின் அறிக்கை எங்கே? திருமேனி வேலை நடக்கும் பொழுது தலைமை ஸ்தபதி முத்தையா மேற்பார்வை செய்தாரா? இது துறைக்கு தலைமை ஸ்தபதினு சொல்லிட்டு இவங்க எப்போ பார்த்தாலும் பத்மஸ்ரீ முத்தையா ஸ்தபதினு சொல்லிக்கிறாங்களே, பத்மஸ்ரீன்ற ஒரு பட்டத்தை உபயோகப்படுத்தக்கூடாதுன்றது சட்டம். இருந்தாலும் அவர் தன்னுடைய லெட்டர் ஹெட்லேயே பத்மஸ்ரீன்னு போட்டுக்கிறார் சட்ட விரோதமா. அப்படி அந்த தலைமை ஸ்தபதி வந்து மேற்பார்வை பார்க்க வேண்டுமே, பார்த்தாரா? இது சாதாரணமான விக்கிரம் இல்லையே, நம்பெருமாளுடைய விக்கிரமாச்சே, உலகத்திலேயே ஒன்று. அதை ஒரு ஸ்தபதியா இருக்கிற நமக்கே ஒன்று என்ன நடக்கிறதுன்னு பார்க்கணுன்ற ஒரு ஆர்வம் இருக்கு, பார்க்கக்கூடாது நம்ம. இருந்தாலும் நமக்கு ஆர்வம் வருதுன்றது இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது ஒரு ஸ்தபதி அவருக்கு பார்க்க வேண்டும் அப்ராகிருதமான திருமேனி, இந்த உலகத்தில் இல்லாத ஒரு ஒரு உலோகத்தில் செய்யப்பட்ட திருமேனியை பார்க்க அதிகாரபூர்வமாக அவர் வருவது தவறில்லை. அப்படி வந்திருந்தாரா? அவருக்கு முன்னிலையில தான் நடந்ததா? அதை மேற்பார்வை பார்த்தாரா? செய்தார், மேற்பார்வை செய்தார் என்றால் அவரது அறிக்கை எங்கே? அவர் ஒரு அறிக்கை கொடுத்துருக்கணும், நான் மேற்பார்வை பார்த்தேன், இந்த மாதிரிலாம் நடந்தது, இந்த மாதிரிலாம் நடந்ததுன்னு. அது எங்கே? இல்லை என்றால் ஏன் இல்லை? வந்து பார்த்துட்டு போகிறதுக்கு என்ன எக்ஸிபிஷன் அது? தலைமை ஸ்தபதினு ஒரு பொறுப்பில் இருக்கிறவர் அறிக்கை எல்லாம் கொடுக்காம இருந்திருப்பாரா? அப்படி இல்லை அப்படின்னா ஏன் எடுத்து அவர்கிட்ட இருந்து வாங்கிக்க வேண்டிய நிர்வாகத்தின் பொறுப்பு அல்லவா? வேலை நடக்கும் முன் நம்பெருமாளின் திருமேனில் இவர்கள் சொன்ன குறைபாடுகள் உண்மையிலேயே உள்ளனவா என்று யார் யார் உறுதி செய்தனர்? பெருமாள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இதுக்கு ஆமாம் பொய் சொல்லியிருக்காம இருக்கலாம் திரும்பி பார்த்துருக்கணும். செக்கு செக்கு செக், எப்போ பார்த்தாலும் செக், அத்தனை செக் பண்ணணும். இங்கே செக்கு அங்கே செக்கு, உள்ளே போகிறத நூறு பேர் செக் பண்ணிட்டு அனுப்புகிறான் செக்ரட்டேரியட்டுக்கு போனாக்க.
அப்போது யார் யாரெல்லாம் அதை உறுதி செய்தார்கள் இந்த மாதிரி நிஜமாவே இருக்குன்றத? ஸ்தலத்தார்கள் மற்றும் தீர்த்தக்காரர்கள் உறுதி செய்தனரா? அவர்கள் கொடுத்த அறிக்கை எங்கே? முக்கியமாக பார்க்க வேண்டியது ராம சுவாமி ராமானுஜரால் நியமிக்கப்பட்ட ஸ்தலத்தார்கள் தீர்த்தக்காரர்கள் வம்சத்தில் வந்து இன்றைய ஸ்தலத்தார் தீர்த்தக்காரர்கள் அவர்கள்தான் பெருமாளுடைய திருமேனியை கடாட்சித்து பார்த்து சேவித்து இதை சரி செய்ய வேண்டும் என்று பண்ணியிருக்கணும். அவங்களும் பார்த்து செஞ்சிருக்கணும், சொல்லியிருக்கணும். முதல்ல சம்பிரதாயத்துக்கு முக்கியமானவர்கள் இல்லையா? அவர்கள் பார்த்தார்களா? அவர்கள் அறிக்கை கொடுத்தார்களா? ஸ்தலத்தார்கள் தீர்த்தக்காரர்களும் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் உள்ளீர்கள். ஸ்தலத்தார் தீர்த்தக்காரர்களிடம் ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டதா? ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பெரிய மூலவர் பெரிய பெருமாளுக்கு செய்யும் பொழுது ஸ்தலத்தார் தீர்த்தக்காரர்கள் அர்ச்சகர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தினதா சொல்றீங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நம்பெருமாள் உற்சவமூர்த்திக்கு பண்ணும்போது இதே போல ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டதா? அந்த கூட்டத்தின் முக்கிய புள்ளிகள் அடங்கிய ஆவணம் எங்கே? அந்த கூட்டத்தில் சில தீர்மானம் போட்டிருப்பீங்க இல்லையா, அது எங்கே? அவர்கள் இதற்கு பூர்ண சம்மதம் தெரிவித்தார்களா? இந்த மாதிரி செய்யறதுக்கு அவர்கள் சம்மதம் கொடுத்தாங்களா? அவர்களுடைய ஒப்புதல் கிடைத்ததா? குறைபாடுகளை உறுதி செய்தார்களா? நிஜமாவே குறைபாடுகள் இருக்குன்னு அவர்களும் சொன்னார்களா? யார் யாரெல்லாம் பார்க்கணும் அத்தனை பேரும் பார்க்கணும். இன்ஃபேக்ட் பொதுமக்களில் சில பிரதிநிதிகள் இருந்து பார்த்துருக்கணுன்ற என்னுடைய அபிப்பிராயம். வேலை நடக்கும் பொழுது எந்த எந்த ஸ்தலத்தார் தீர்த்தக்காரர்கள் உள்ளே சென்று மேற்பார்வை செய்தனர்? பெருமாளுக்கு திருமேனியில் இருக்கிற குறைபாடுகளை நீக்கும் சமயத்தில் ஸ்தலத்தார்கள் தீர்த்தக்காரர்களில் யார் யார் உள்ளே போய் என்ன நடக்கிறது என்ற மேற்பார்வை பார்த்தார்கள். அவருடைய பொறுப்பு அது. ஸ்தலத்தார்கள் தீர்த்தக்காரர்கள் வரவில்லை என்றால் ஏன் வரவில்லை? அவர் வரலன்னாக்க காரணம் என்ன இருக்கும்? ஏன் வரல அப்படின்ற விளக்கத்தை கொடுக்க வேண்டும் அல்லவா? ஸ்தலத்தார்கள் தீர்த்தக்காரர்களுக்கு இந்த செயலில் உடன்பாடு இல்லாத காரணத்தால் வரவில்லையா? ஒருவேளை அவர்களுக்கு நீங்க செய்யறது வந்து ரொம்ப மோசமான விஷயம்னு சொல்லி நினைச்சுண்டு இதுக்கு அவர்கள் ஒப்புதல் கொடுக்காத பட்சத்துல இதுக்கு நாங்கள் உடந்தையாக இருக்க மாட்டோம் என்ற காரணத்தினால் புறக்கணித்தார்களா, பாய்காட் பண்ணாங்களா, அதனால வரலையா? அல்லது ஸ்தலத்தார்கள் தீர்த்தக்காரர்கள் எனக்கென்ன போச்சு என்று இருந்தார்களா? எல்லாம் பெருமாள் சித்தம் அப்படின்னு அவர்களும் கைவிட்டார்களா? உதாசீனர்களாக இருந்தார்களா? பொறுப்பை தட்டி கழித்தார்களா? ஸ்தலத்தார்கள் தீர்த்தக்காரர்களுக்கு வரா தீர்த்தக்காரர்கள் வராதை வந்து வராததையோ ஸ்தலத்தார்கள் தீர்த்தக்காரர்கள் வராததையோ வந்ததையோ உறுதி செய்யும் ஆவணங்கள், அதாவது வீடியோ, புகைப்படம், ரிஜிஸ்டர் இவை எங்கே? அவர்கள் வந்து போனாங்க இல்லை வராமன்னாக்கா இல்லை ரிஜிஸ்டரில் இல்லை அதுக்காமல் இருக்கும் அந்த பேர். வரலன்னாக்க வந்திருந்தாங்கன்னா ரிஜிஸ்டரில் எழுதியிருக்கணும். அந்த ஆவணம் எங்கே? நகை நகைகளை சரிபார்ப்பது ஸ்தலத்தார்களில் மூவர் இருக்க வேண்டும். அண்ணன் சுவாமி, ரங்காச்சார் சுவாமி, உத்தம நம்பி, அதை தவிர ஜீயர் சுவாமியும் இருக்கணும். இவர்கள் ஏன் வரவில்லை? இல்லை வந்தார்களா?
ஜியர் சுவாமியின் பரிந்துரை எங்கே? அவர் ஒரு பரிந்துரை கொடுத்துருக்கணுமா? ஜியர் சுவாமிக்கு இது சம்மதம் உண்டா? அவர் தெரிவித்திருக்கணும் இல்லையா? ஜியர் சுவாமியின் அறிக்கைகள் எங்கே? அவர் எங்கே கொடுத்தார் அறிக்கை எங்கே? ஜியர் சுவாமி நேல வேலை நடக்கும்போது வந்தாரா, பார்த்தாரா, பார்வையிட்டாரா? ஜியர் சுவாமி வரவில்லை என்றால் ஏன் வரவில்லை? இதே காரணம்தான். அவரும் வந்து என்ன காரணத்தாலும் அவர் வரலன்னு தெரியணும். அவர் ஜியர் சுவாமிக்கு இது சம்மதம் இல்லாததால் வரவில்லையா, அல்லது அவர் அனு அவருக்கு அனுமதி அளிக்கப்படவில்லையா? ஜியர் சுவாமி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா யாராவது? யார் சொன்னாங்கன்றது கேள்வி. ஜியர் சுவாமி வந்திருந்தால் வந்ததற்கான சான்றுகள் எங்கே? அதாவது ரிஜிஸ்டர், வீடியோ, புகைப்படம் இதெல்லாம் எங்கே அவர் வந்திருந்தான்றதுக்கு? ஜியர் சுவாமி திருமேனி பணி முடிந்ததும் கொடுத்த அறிக்கை அறிக்கை எதுவும் கொடுத்தாரா? அந்த அறிக்கை எங்கே? அவரும் படிச்சுட்டு அவரெல்லாம் பார்த்துட்டு இல்லை அவரும் ஒரு அறிக்கை கொடுத்துருக்கணும். அந்த அறிக்கை எங்கே? ஆகமப்படி நடக்கின்றது என்று என்றே வைத்து கொண்டால் இதை செய்ய ஆகமத்தில் பிரமாணங்கள் எங்கே? ஆ மூலம் எங்கேயா இருக்கணும். இந்த மாதிரி செய்யலாம், இந்த மாதிரி செய்யலாம் அப்படின்னு ஒரு மூலம் இருக்கணும், ஒரு பிரமாணம் இருக்கணும், சோர்ஸ். ஒரு நம்ம சட்ட புஸ்தகத்தில் இருந்தாக்கா அனுமதி இருந்தால் அனுமதி பண்ணலாம். அந்த மாதிரி ஆகமத்தில் எந்த இடத்துல எந்த ஸ்லோகத்தில் இந்த மாதிரி நீ பெருமாளுக்கு செய்யலாம், ஸ்வர்ணபந்தனம் செய்யலாம் அப்படின்னு தெரிஞ்சு சொல்லிருக்கணும். அது எங்கே? அந்த ஆகம பிரமாணம் கொண்ட வெள்ளை அறிக்கை எங்கே? இதெல்லாம் வச்சு தான் அவங்க முதல்ல இந்த ப்ரொபோசலே கொடுத்துருக்கணும். அந்த வெள்ளை அறிக்கை எங்கே? அவசர அவசரமாக மூன்று நாட்களில் இது நடந்தது சரியா? எப்படிப்பட்ட ஒரு வேலையை மூணே நாட்களுக்குள்ள பண்ணி முடிக்கிறது எந்த எந்த அடிப்படையில் இது சரி? நியாயமா இது? ஒன்பது அச்சுக்கள் எடுக்கப்பட்டதாக சொல்கின்றனரே, முக்கிய அர்ச்சகர் ஒருத்தர் அவரது கூட பிறந்தவரே இதை கண்டுபிடித்து கண்டு அதிர்ச்சியுற்றார் என்று சொல்லப்படுகிறது. அப்படி அவர் அதிர்ச்சியுற்று அப்படி செய்தது தவறு என்று சண்டை போட்டார் என்று சொல்கின்றனரே, இவையெல்லாம் செயல் அலுவலரின் அடையில் நடந்ததாக சொல்கிறது, இது உண்மையா? ஒன்பது அச்சு எடுத்தாங்களாம், முக்கிய அர்ச்சகருடைய கூட பிறந்தவரே இது தப்புன்னு சொல்லி சண்டை போட்டாராம். அந்த ஒன்பது அச்சையும் அவர் வாங்கி ஒரு ரூமில் வச்சுட்டாராம். இதெல்லாமே ஜேசியோட ரூமில் தான் நடந்துதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது உண்மையா? எது சொன்னாலும் யோசித்து சொல்லணும். ஏன்னா ஒரு குற்றச்சாட்டை வைக்கும்போது அதற்கான ஆதாரங்கள் இல்லாமல் ஒரு ஒரு குற்றச்சாட்டை வைக்க மாட்டார்கள். ஒரு விஷயத்தை சொல்லும்போது அதற்கான ஆதாரங்கள் இல்லாமல் அதை சொல்லவும் மாட்டார்கள். அதை புரிஞ்சுட்டு ஜாக்கிரதையாக பேசணும். உண்மையை சொல்றதுல என்ன கஷ்டம்? பிறகு ஆக்ஷேபித்த அர்ச்சகர் அந்த ஒன்பது அச்சையும் ஏதோ ஒரு இடத்தில் ஒளித்து வைத்து பூட்டி வைத்தார் என்று தெரிகின்றதே, அந்த அறை எங்கே?
ஏதோ ஒரு இடத்துல அதெல்லாம் அந்த ஒம்பது அச்சையும் பெருமாளுக்கு அச்சு பண்ணது தப்புன்னு சொல்லி அதை எடுத்துட்டு ஒரு இடத்துல பிடிச்சி பூட்டி வச்சுட்டாராம். அந்த அறை எங்கே இருக்குது? இந்த அச்சு எடுத்த விஷயத்தை ஏன் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கவில்லை? இது தப்புன்னு தெரிஞ்சு போச்சு, இதை செஞ்சது யாருன்னு தெரியும், இருந்தாலும் இது இது வந்து ஒரு குற்றம். இந்த குற்றத்தை ஏன் காவல்துறைக்கு தெரிவிக்கவில்லை? ஒரு புகார் கொடுக்கப்படவில்லை. ஒருவேளை புகார் கொடுத்திருந்தால் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுறா. இது வந்து காக்னிசபிள் அஃபென்ஸ். அதனால் இதுக்கு ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்கணும் இல்லையா? புகார் கொடுத்தது யார்? புகார் என்ன என்ன யார் கொடுத்தா புகார்? இப்படி புகார் கொடுத்துருக்கீங்கிற பட்சத்தில் புகார் கொடுத்து எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படவில்லை என்றால் ஏன் இல்லை? புகார் கொடுத்தேன், ஆனால் எஃப்ஐஆர் போடலை, என்னுடைய கேஸ் போல் போடலை. அதுக்கப்புறம் நீதிமன்றம் போய் நான் வந்தேன், எஃப்ஐஆர் இப்போ போட்டிருக்காங்க. அப்போ புகார் கொடுத்து எஃப்ஐஆர் போடவில்லை என்றால் ஏன் அந்த மாதிரி இல்லை பண்ணலைன்றது காரணம் தான் இருக்கணும். அது குறித்து மேல்முறையீடோ நீதிமன்றமோ சென்றனரா? அப்படி போட மறுத்தார்கள் என்றால் அது குற்றம், காவல்துறை செய்யும் குற்றம். அதை எதிர்த்து மேல்முறையீடு செஞ்சிருக்கணும், இல்லை நீதிமன்றம் போயிருக்கணும். அதான் நான் பண்ணது. ஒம்பது அச்சு எடுக்காத எடுத்ததாக தெரிகின்றது. இவ்வளவுதான் எடுக்கப்பட்டதா, இல்லை மேலும் எடுக்கப்பட்டனவா? ஒம்போதுன்றாங்களே, அந்த ஒம்போதுங்கிற நம்பர் நிஜமா, இல்லை பத்தா, இல்லை நூறா, இல்லை ஐம்பதா, இல்லை நாலா? ஒம்பது எடுக்க எடுக்கவே ஒம்பது நாட்கள் ஆயிருக்குமே. அப்போது மூணு நாட்களில் வேறு என்ன வேலை நடந்தது? இதை அச்சு எடுத்தாங்கன்ற பட்சத்தில் இந்த பெருமாளை வச்சு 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 அச்சு எடுக்கிறதுக்கே மூணு நாள் ஆயிருக்கும். ஒம்பது அச்சு எடுக்கிறதுக்கே மெழுகை பிடிச்சி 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 இல்லையா, சரியாக இருக்கான்னு பார்க்கறதுக்கு டூப்ளிகேட் பண்ணேன், அதுக்கே மூணு நாளாக இருக்கும். அப்போ மூணு நாளில் வேறு என்ன வேலை நடந்திருக்குங்க? அந்த அச்சை உபயோகித்து போலி விக்கிரகத்தை செய்ய ஒரு நாள் கூட ஆகாது ஆகாதே. அப்போ என்ன நடந்தது அங்கே? அச்சு எடுத்தாச்சுன்னா வார்க்க வேண்டித்தான், ஏற்கனவே காய்ச்சி வச்சிருந்தா கொட்டிட வேண்டித்தான், அச்சு உள்ள இறுகிட வேண்டித்தான், முடிஞ்சிட வேண்டித்தான். அரைக்குறையாக பண்ணினாக்கா பெருமாளுக்கு எங்கெங்கெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் சபதிகளுக்கு நிறைய வேலை இருக்குது அழகு பண்ணுறதுக்கு. அதெல்லாம் பண்ணுறதுக்கு மூணு நாள் எங்கே நேரம் கிடச்சிது. அதனால தான் அப்படியே இப்போ பெருமாள் இருக்கார். இந்த விசாரணை செய்ய ஸ்ரீரங்க போலீசால் எப்படி ஒரே நாளில் நடந்த விவரங்களை ஆராய்ந்து உண்மை அறிந்து நான் கொடுத்த புகாரில் உண்மைத்தன்மை இல்லை என்று என் புகாரை இழுத்து மூட முடிந்தது. இப்போ நான் புகார் கொடுத்தேன் இல்லையா பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி பதினேழு அன்னைக்கு, அந்த பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி பதினேழு அன்னைக்கு இவர்கள் ஒரே நாளில் இத்தனை விஷயங்களையும் கண்டுபிடிச்சி நான் சொல்கிற புகாரில் உண்மைத்தன்மை இல்லை அப்படின்னு முடிவு செய்து என் புகாரை இழுத்து மூடிவிட்டார்கள். அது எப்படி முடிஞ்சுது? பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று நான் கொடுத்த புகாருக்கு பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று வரை எனக்கு சிஎஸ்ஆர் கொடுக்காமல் பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி பதினேழு அன்றே எனக்கு சிஎஸ்ஆர் கொடுக்கப்பட்டதாக காவல்துறை கொடுத்த அறிக்கையில் அறநிலைத்துறை எப்படி நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தது? எனக்கு சிஎஸ்ஆர் கொடுத்தாங்கன்னு நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்கு.
எனக்கு கொடுக்கல. ஏன்னா நான் கொடுத்தா நான் தான் கையெழுத்து போட்டிருக்கணும், கொடுக்கல. பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி பதினேழு அன்னைக்கு கொடுத்த புகாருக்கு உடனே சிஎஸ்ஆராவது குறைஞ்சபட்சத்துக்கு கொடுத்துருக்கணும். எஃப்ஐஆர் போடல போடணும், எஃப்ஐஆரே போட்டிருக்கணும் முதல்ல. சிஎஸ்ஆராவது கொடுத்துருக்கணும். பதினாறு பத்து வரைக்கும் கொடுக்கல. பதினாலு அன்னைக்கே இவங்க விசாரணை முடிஞ்சு போச்சு. புரியுதா நான் சொல்கிறது? ஒருவருக்கு ஒரு சிஎஸ்ஆர் கொடுத்தால் அதை பெற்றுக்கொண்டேன் என்று அவர் கையெழுத்திட வேண்டுமே. அப்படி நான் பெற்றுக்கொண்டேன் என்று எழுதிய ஆவணம். ஒருவேளை நான் பொய் சொல்கிறேன்னு வச்சுக்கலாம், எனக்கு சிஎஸ்ஆர் கொடுத்தாங்கன்றது உண்மையாகவே இருக்கட்டுமே, நான் தான் பொய் சொல்கிறேன்னு வச்சுக்கலாமே. அப்போ நான் கையெழுத்து போட்டிருப்பேன், சிஎஸ்ஆரை பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு எழுதி கையெழுத்து போட்டிருப்பேன், அந்த கையெழுத்து இருக்கிற ஆவணம் எங்கே? இது போல் பலமுறை நான் புகார் கொடுத்த போது என் கையெழுத்தை பெற்றுக்கொண்ட காவல் நிலையம் ஏன் இந்த இதில் கையெழுத்து, ஒரு வேளை நான் கையெழுத்து போடலை அப்படின்னு அவங்க சொன்னாக்க, நான் இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், அதெல்லாம் சிஎஸ்ஆர் போடும்போது கையெழுத்து பெற்றுக்கொண்டேன்னு எழுதி கொடுப்பேன். இதுக்கு மட்டும் வாங்கலை, அப்போ காவல்துறை கடமையிலிருந்து தவறியதா? நான் பொய் சொல்கிறேன் என்றால் நான் கையெழுத்து போட்ட ஆவணத்தை ஏன் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யவில்லை? நான் பொய் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அது ஏன் நீதிமன்றத்தில் நீங்கள் சொல்லிருக்கலாம், ரங்கராஜன் பொய் சொல்கிறான், இதோ பாருங்க அவனோட கையெழுத்துன்னு. இப்படி பொய் சொன்னதாக சொன்னதற்காக என் மீது ஏன் வழக்கு தொடுக்கவில்லை? காவல்துறை மீது ஒரு பொய்யை சொல்பவனை எப்படி சும்மா விடலாம்? என் மேலே வழக்கு தொடுத்திருக்கணும் இல்லையா, ஏன் தொடுக்கலை? அப்படியானால் யார் வேண்டுமானாலும் காவல் நிலையத்தின் மீது அபாண்ட பழி சொல்லலாமா? இது சட்டத்திற்கு உட்பட்டதா? ஒரு பொய் சொல்லிட முடியுமா யாராவது? சட்ட விரோதம் இல்லையா? அறநிலைத்துறையை விசாரித்து அவர்கள் ஒரு அறிக்கையை கொடுத்ததாக காவல் நிலைய அறிக்கை சொல்கிறதே, புகார் கொடுத்த எனக்கு அறிக்கையை ஏன் காவல் நிலையம் என் கொடுக்கவில்லை? நான் தான் அறிக்கையை கொடுக்க, நான் புகார் கொடுக்குறேன், எனக்கு அறிக்கை தரணும் இல்லையா? எனக்கு கொடுக்கவே இல்லை. ஏன் கொடுக்கல? இந்த மாதிரி நடந்தது, இந்த மாதிரி விசாரித்தேன், இதுதான் நடந்ததுன்னு நான் சொல்லணும். என் வழக்கில் உண்மைத்தன்மை இல்லை என்றால் ஏன் பொய் புகாரை கொடுத்ததற்கு காவல் நிலையமோ கோவில் செயல் அலுவலரோ எதிர்ப்புகார் கொடுக்கவில்லை? நான் ஒருவேளை பொய் புகார் கொடுத்துருக்கேன்னாக்க எதிர்ப்புகார் கொடுத்துருக்கணும். பாவப்பட்டு விட்டுட்டீங்களா என்ன? அடிக்கும் போதெல்லாம் பாவப்பட்டது தெரியலையா? பொய் சொல்கிறேன்னாக்கா என்னுடைய பொய் சொன்னதுக்காக என் மேலே நீங்கள் வழக்கு தொடுக்கலாமே, சட்ட சட்டப்படி தானே அது சரிதானே? ஏன் இன்று வரை அது குறித்து எவரும் நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை? இன்னி வரைக்கும் ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை நான் பொய் சொன்னேன்ற பட்சத்தில். அதனால் நான் பொய் சொல்கிறேன்றது இல்லை, பொய் சொல்லலை அப்படிங்கிறது தெரியுது. அடுத்த நாளே விசாரணை செய்தோம் என்று காவல் அறிக்கை தெரிவிக்கின்றதே, அடுத்த நாள் நடந்த விசாரணையை பற்றி இன்றும் ஏன் இவர்கள் என்னிடம் சொல்லவில்லை? அடுத்த நாளே பண்ணேன்னு சொன்னால் இன்னி வரைக்கும் அஃபீஷியலாக எனக்கு ஒரு க்ளோஷர் கிடையாது. அந்த மூடலை, அந்த கம் அந்த இதை பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி பதினெண்டு விசாரணை நடத்தி அன்றைய வழக்கில் உண்மைத்தன்மை இல்லை என்று முடிவெடுத்த போலீசார் ஏன் இருபத்தொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று வரை அந்த வழக்கை முடித்ததற்கான விஷயத்தை புகார் கொடுத்து என்னிடம் தெரிவிக்கவில்லை? இன்னி வரைக்கும் சொல்லலை. அதனால் இருபத்தொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் எனக்குனாக்கா அன்றைக்கி தான் அந்த லெட்டரில் கையெழுத்து போட்டிருக்கு. ஒரு லெட்டர் வந்தது போஸ்ட்டில், இருபத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு தேதி போட்டு.
இன்னி வரைக்கும் என்கிட்ட நேராக சொல்லலை. அன்றைக்கி அடுத்த நாளே விசாரணை பண்ணிட்டாக்க இந்த நாலு மாதம் பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு நாலு மாதம் இவர்கள் ஏன் வந்து இதை பற்றி ஒன்றுமே என்கிட்ட, இதெல்லாம் இந்த ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். நான் சொல்கிறதுல ஏதாவது பொய் இருந்தால் இந்த அர்ச்சகர்கள் எழுத்து மூலமாக எழுதலாம், தைரியமாக எழுதலாம். இன்று வரை கோவில் நிர்வாகம், அதாவது அறங்காவலர்கள் இது குறித்து ஒரு அறிக்கையோ ஒரு பேட்டியோ ஒரு விளக்கமோ பொதுமக்களுக்கு ஏன் கொடுக்கவில்லை? இன்னி வரைக்கும் இதை பற்றி வாயே திறக்கலை. ஏன் திறக்கலை? பொறுப்புடைய நிர்வாகமாக இருந்தால், நான் சொல்வதெல்லாம் பொய்யாக இருந்தால் இதை தெளிவு செய்ய வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு இல்லையா? நீதிமன்றத்திற்காவது அவர்கள் வெள்ளை அறிக்கையை சமர்ப்பித்திருக்கலாமே, ஏன் செய்யவில்லை? இன்னி வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன், ஒரே ஒரு தடவை கூட நான் சொன்னது பொய் என்று ஆவணத்தின் அடிப்படையில் அறங்காவலர்கள் நிரூபணம் செய்யவில்லை. எங்கிட்ட சொல்ல வேண்டாம், நீதிமன்றத்துக்காக செய்யலாம் இல்லையா? ஏன் செய்யலை? நான் முன்ன சொன்ன போல் கேள்விகள் நூற்றி ஐம்பது முடிஞ்சுது, ஒன்று ரெண்டு மிஸ் ஆயிருக்குன்னா தெரியல. இன்னும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு கேள்வி கேட்கலாம். இன்னும் நான் சட்டபூர்வமான கேள்விகள் நிறைய கேட்கல, இதில் கேட்க முடியும். முதல்ல இதுக்கான பதில் வருதான்னு பார்ப்போம். பதில் வந்ததுக்கப்புறம் பார்ப்போம். எப்படி இருந்தாலும் காவல்துறை சிலை கடத்தல் தடுப்பு பிரிவினர் இதை புலனாய்வு செய்து கொண்டிருக்கின்றனர். அவர்களுடைய அறிக்கையிலிருந்து எல்லாமே தெள்ள தெளிவாக வெளிவரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நீதிமன்றமும் அதை பரிசீலித்துத்தான் முடிவெடுக்கும். அதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. அதெல்லாம் நாம் பார்த்துட்டு இன்னும் வர காலங்களில் நாம் இதை பற்றி இன்னும் விரிவாக பேசலாம். இது குறித்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருப்பின் பின்னூட்டத்தில் தெரிவிங்கள். உங்களுக்கு சில பேரில் பல தடவை சொல்லிட்டேன், நான் சொல்கிறது பிடிக்கலைன்னாக்க ஒன்று என்னுடைய பக்கத்தை பார்க்காதீங்க, ரெண்டு எதிர்கருத்து இருந்தால் தாராளமாக தெரிவிக்கலாம், கண்ணியமாக தெரிவிங்க. ஒரு லாஜிக்கான கேள்விகள் இருந்தால் பதில் சொல்ல முடியும். நீ தீவிரவாதி, பயங்கரவாதி, நீ நான் பாகிஸ்தானுக்கு போ அப்படின்லாம் பேசினாக்க அவர்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. நேரத்தை வீணடிக்க எனக்கு விருப்பம் இல்லை. அதனால் கண்ணியமாக நியாயமான கேள்விகள் எதிர்மறையாக இருப்பினும் கேட்டால் என்னாலான முடி இன்று வரைக்கும் நான் எனக்கு தெரிஞ்சு நான் யாருக்கும் பதில் சொல்லாமல் இருந்ததில்லை, பதில் சொல்லியுள்ளேன். என் முகநூல் பக்கத்தில் போய் சென்று பார்த்தாலும் யூடியூப் பக்கத்தில் சென்று பார்த்தாலும் தெரியும்.
அனைவருக்கும் என்னால் முடிந்த அளவுக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு எனக்கு உள்ளது என்பதை உணர்ந்தவன் நான். இந்த கேள்விகளை இதுவரைக்கும் பொறுமையாக கேட்டீங்கோ. இதுக்கு மேலே நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்றது உங்களுக்கு பெருமாள் கேட்கும் கேள்வியாக என் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கேள்வியை நானே இன்னும் நான் என்ன பண்ண போகிறேன்ற கேள்வியை தினமும் கேட்டுன்னு தான் இருக்கேன். அடிமை என்று ஒருவனுக்கு ஆன பின்பு ஆண்டவனுக்கு என்ன சந்தோஷம் கொடுக்குமோ அதை மட்டுமே செய்ய வேண்டும். பெருமானுக்கு நான் அடிமை என்று ஆகிவிட்டேன். இது ஆரம்ப காலத்திலேருந்தே அப்படிதான். நடுவில் அடிமை இல்லை சுதந்திரன் என்று நினைத்து கொண்டிருந்த காலம் போய் அடிமை என்று ஒத்துக்கொண்டிருக்கும் காலம். என் பெருமானுக்கு நான் செய்ய வேண்டிய கடமைகளை நிச்சயமாக செய்து கொண்டே இருப்பேன். நீங்களும் அதை புரிந்து கொண்டு பெருமானுக்கு அடிமையாக அவனுக்கு செய்ய வேண்டிய கைங்கரியங்களை எப்படி ஸ்ரீ ராமாயணத்தில் குரங்குகள் பெருமானுக்கு செய்ததோ அணில் செய்ததோ அதை போலே வீட்டில் உட்கார்ந்து கொண்டே இப்பொழுது செய்ய முடிய முடியும் பட்சத்தில் அதை செய்ய வேண்டும். அடுத்த முறை கோவிலுக்கு சென்றால் இதை பற்றியான விவரங்களை கேட்டும் தெரிந்து கொள்ளலாம். கேளுங்கள். ஊடக நண்பர்கள் இந்த கேள்விகளுக்கான பதிலை ஆணையரிடம் கேட்கலாம், செயல் அலுவலரிடம் கேட்கலாம், அறங்காவலர்களிடம் கேட்கலாம், அர்ச்சகர்களிடம் கேட்கலாம், ஸ்தலத்தார்கள் தீர்த்தகாரர்களிடம் கேட்கலாம். அவர்களுடைய விவரங்கள் வேண்டுமென்றால் கோவிலிலே கிடைக்கும். நீங்கள் கோவிலில் போய் அவர்களை யார் யாருன்னு கேட்டுக்கலாம். பின்னூட்டத்தில் கேட்டாலும் நானும் பதில் சொல்கிறேன். எல்லாரும் போய் எல்லாரையும் கேளுங்கோ. கேட்டு என்ன உண்மைன்றதை வெளியில் கொண்டு வருவோம். நான் சொன்னது பொய்யா இருந்தால் மன்னிப்பு கேட்கிறேன். அவர்கள் சொன்னது நான் சொன்னது உண்மையாக இருந்து அவர்கள் பொய் சொன்னார்கள் என்றால் தக்க தண்டனையை பெற்று தந்தே தீருவோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஸ்ரீராம் ஸ்ரீராம்.